அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம LifeMate Marketing Private Limited company பற்றி தான் பார்க்க போகிறோம். ட்ரஸ்ட் லோன், ஓகேங்களா? ட்ரஸ்ட் லோன் சொல்லலாம் ஷார்ட்டாக இந்த கம்பெனியை. ஸோ லோன் தராங்க, ஓகேவா? லோன் தந்து நம்மளை வந்து அந்த லோனை நம்ம எடுத்துக்கலாம். சரியாக அந்த டைமிங்க்கு நம்ம கட்டினா நமக்கு வந்து அந்த ஃபண்டும் நமக்கு தராங்க, சரிங்களா? அதை விட்ராவும் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்க, நான் வந்து ஒரு ஐடி போட்டேன், கீழே ரெண்டு லெஃப்ட்டு ரைட்டு, ஓகேங்களா? லெஃப்ட்டு ரைட்டு ஒவ்வொரு ஐடி கொண்டு வந்தேன். டேரக்டர் ஃபுல்லாக நான் லோன் எலிஜிபிள் ஆனேன், சரிங்களா? இங்கே பாருங்கள், லோன் வந்து எனக்கு 2000 ரூபா கொடுத்துட்டாங்க. 2000 ரூபாவில் நமக்கு 1400 ரூபா கிரெடிட் ஆகும் வாலெட்டில். அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம், எடுத்து செலவு பண்ணிக்கலாம். அடுத்து கம்பெனி வந்து இந்த டைமுக்குள்ளே கட்ட சொல்லியிருப்பாங்க. அந்த டைமுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த ஃபண்டு வாலெட்டில் மணி வச்சோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிப்பாங்க, சரிங்களா? ஸோ அதை காட்டுறோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த ஆப்ஷனுக்குள்ளே போனாவே லோன் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே வந்து லோன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இங்கே லோன் இஎம்ஐன்னு இருக்கு பாருங்கள். லோன் இஎம்ஐ கிளிக் பண்ணால் அப்படின்னா நம்ம லோன் எலிஜிபிளாக இருந்தால் இங்கே காட்டும், ஓகேவா? 350 350 வாரம் வாரம் கட்டணும், சரிங்களா? எத்தனாம் தேதி கட்டணும்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ இந்த தேதியில் நம்ம ஃபண்ட் வாலெட்டில் வச்சுருக்கணும், ஓகேவா? இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஃபைன் 10% போடுவாங்க, அதை பார்த்துக்கோங்க. கரெக்டாக கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த லோன் வந்து சாங்ஷன் ஆகிட்டே இருக்கும். ஃபஸ்ட் டைம் 2000 ரூபா, ரெண்டாவது டைம் 4000 ரூபா. ஸோ இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நமக்கு வந்து 10 லட்சம் வரைக்கும் நமக்கு வந்து வரும், ஓகேவா? ஸோ நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா, கரெக்டாக ஜெயினாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஜெயினாக எல்லாமே இன்கம் தருவாங்க. இல்லை அப்படின்னா நமக்கு வந்து இன்கம் ஸ்டாப் ஆகும். நம்ம லோனு கொடுத்து நம்ம அதுக்கு சரியாக கட்டிட்டு வந்தால் நமக்கு வந்து இன்கம் தராங்க, சரிங்களா? எப்படி வாய்ப்பு தந்திருக்காங்க இந்த கம்பெனி, பயன்படுத்திக்கோங்க. இந்த 2000 ரூபா லோனு கட்டினாவே நம்ம 600 ரூபா இன்கம் கிடைக்குது. ஸோ அடுத்த லோனு 4000 ரூபா, அதை வந்து அதையும் 8 வாரம் டைம் கொடுப்பாங்க. 8 வாரத்தில் நம்ம கட்டணும். 8 வாரம் கட்டிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இது டபுள் ஆகும், அப்படியே டபுள் ஆகிடும், சரிங்களா? 1600 ரூபா இந்த மாதிரி ஆகும். ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் டைரக்டர் ஆகிட்டேன், ஓகேவா? சில்வர் டைரக்டர் ஆகிட்டேன். இந்த போஸ்டிங் வந்து என்ன ரிவார்டு இன்கம், ரிவார்டு இன்கம் தான் இந்த சில்வர் டைரக்டரு. ஸோ இங்கே பாருங்க, என்னோடய டீமு 10 டைரக்டர் கொடுத்துருக்கேன், சரியா? செல்ஃப் டீம் வந்து 87 பேர் வந்திருக்காங்க. So right side team 40, left side 47. இது வந்து டோட்டல் பிஸ்னஸ் நான் இது கொடுத்துருக்கேன், சரிங்களா? இந்த இது அச்சீவ் பண்ணதுக்கு, அதாவது 30,000 பிவின்னு சொல்லுவாங்க இதை. ஒரு ஐடி போட்டாவே 1700 பிவி கிடைக்குங்க. ஒரு ஐடி எவ்வளோ தெரியுமா? 1416 ரூபா. அங்கே பாருங்கள், நான் வந்து 1416 ரூபா போட்டிருக்கேன். ஸோ இது வந்து நமக்கு கிரெடிட் ஆச்சு. சாரி, 1416 பேக்கேஜ் காஸ்ட், ஓகேவா? இதில் நான் வந்து டீம் எடுத்துகிட்டு போனேன். நமக்கு வந்து இந்த பேர் மேட்ச் பண்ணும்போது நமக்கு வந்து இன்கமும் கிடைக்குது. இந்த லெஃப்ட் சைடு பிவி மேட்ச் பண்ணும்போது நமக்கு வந்து ரிவார்டு இன்கமும் கிடைக்குது.
ஸோ நான் நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இதை அச்சீவ் பண்ணேன். ஸோ 10,000 பிவி 10,000 பிவி கொண்டு வந்தால் நமக்கு வந்து 2000 ரூபா போனஸ் இன்கம். ஓகே, இங்கே பாருங்கள் ரிவார்டு இன்கம். ஸோ இங்கே ரிவார்டு இன்கம் தனியாக ஆட் ஆகுது பார்த்தீங்களா, 2000 ரூபா. அடுத்தது வந்து 30,000 30,000 கொண்டு வந்தால் 6,000 ரூபா, சாரி 4,000 ரூபா, ரெண்டும் சேர்த்து 6,000 ரூபா வந்து கிரெடிட் ஆச்சு. ஸோ எவ்ரி நைட்டில் தான் கிரெடிட் ஆகும், அதாவது கட் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. பேர் மேட்ச் இன்கமும் இந்த ரிவார்டு இன்கமும் வந்து கட் ஆஃப் டேட்டில் நமக்கு வந்து ஆகும், சரிங்களா? அதே மாதிரி இந்த டேரக்ட் ஸ்பான்சர் ராயல்ட்டியும் வந்து கட் ஆஃபில் தான் வரும், சரிங்களா? டேரக்ட் ரெஃபரல் இன்கம்லாம் வந்து நீங்கள் டேரக்ட் ரெஃபரல் கொடுக்க கொடுக்க மூணாவது டேரக்ட் ரெஃபரல் வந்து உங்களுக்கு டேரக்ட் ரெஃபரல் இன்கம் வந்து ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகுங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டு கொடுப்பீங்க லெஃப்ட் ரைட்டு, அது லோன் எலிஜிபிள் ஆகும், அது தனி, ஓகேவா? மூணாவது டேரக்ட் ரெஃபரல் கொடுப்பீங்க, உங்களுக்கு வந்து இங்கே வந்து அமௌண்ட் ஆட் ஆகும், ஓகேவா? எல்லாமே வந்து உங்களுக்கு ஏர்னிங் வாலெட்டில் வந்து நிற்குங்க. அதாவது நம்ம எந்தெந்த வாலெட்டில் எவ்வளோ சம்பாதிச்சுக்கோன்னு சொல்லி இங்கே காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ மொத்தமாக டோட்டலாக நான் வந்து விட்ரா பண்ணிட்டேன், அதனால் உங்களுக்கு இது காட்டுது. மொத்தமாக ஏர்னிங் வாலெட்டில் மொத்தமாக டோட்டல் அமௌண்ட் காட்டிகிட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ டோட்டல் இன்கம் பாருங்கள், இங்கே 11,116 ரூபா நான் எடுத்துட்டேன், அக்கௌண்ட்டுக்கே வந்து வந்தாச்சு எனக்கு. ஸோ விட்ரா கொடுத்துருக்கேன், அது இன்னும் மண்டே டைமில் வந்து நமக்கு வரும், சரிங்களா? ஓகேங்க. இப்போ வந்து திங்கள் டு வெள்ளி தாங்க நம்ம வந்து விட்ரா கொடுக்கணும். அப்போ தான் வந்து சேம் டேயில் கிரெடிட் ஆகும். இல்லைன்னா நீங்கள் சனி ஞாயிறில் கொடுத்துக்கலாம், ஆனால் வந்து நமக்கு எப்போ கிரெடிட் ஆகும்? திங்கக்கிழமை தான் கிரெடிட் ஆகும், சரிங்களா? இப்போ ஞாயிற்றுக்கிழமை நான் கொடுத்து வச்சேன், சும்மா டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ரெண்டாவது டெஸ்டிங் ஃபஸ்ட் டைம் நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், எல்லாம் வந்துச்சு, சரிங்களா? அதுவும் காட்டுறேன் பாருங்கள். ஸோ எங்கே போய் விட்ரா கொடுக்கணும், அந்த ஆப்ஷனில் போங்க. இப்போ இ வாலெட்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா விட்ராவல் இருக்கும், இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே கொடுத்துருப்பாங்க. நான் இப்போ ரெண்டு விட்ரா பண்ணிட்டேன், இங்கே காட்டிகிட்டு இருக்கோம். இந்த 1946, ஓகேவா? ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து பண்ணேன் 10%, ஓகேவா? ஸோ 1000 ரூபாய்க்கு எவ்வளோ? சரி, 2000 ரூபா கொடுத்தேன். 2000 ரூபா கணக்கு 97 90 10% பிடிக்கிறாங்க. டிடிஎஸ் 5%, அட்மின் சார்ஜ் 5%, மொத்தம் 10% பிடிக்கிறாங்க. 1751 ரூபா ரிசீவ் ஆச்சு. அந்த வீடியோ நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், சரிங்களா? அது அக்கௌண்ட்டுக்கே வந்துச்சு. ஸோ ரெண்டாவது வீடியோ இன்றைக்கி தான் கொடுத்தேன் நான். 9114. சும்மா வீடியோ க்ரியேட் பண்ணுறதா க்ரியேட் பண்ணி டக்குன்னு வந்து டச் ஆகிடுச்சு. சரி ஓகே பரவாயில்ல. நான் சண்டே கொடுக்கூடாதுன்னு சொன்னாங்க, திங்கள் டு வெள்ளி தான், ஓகேங்களா? அதுவும் திங்கள் டு வெள்ளியில் பேங்கிங் ஹவர்ஸ் 10 to 4 மணி வரைக்கும் அதுதான் வந்து விட்ரா கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா அன்றைக்கே கிரெடிட் ஆகிடும். ஸோ இன்றைக்கி நான் சண்டேயில் கொடுத்துட்டேன், எனக்கு வந்து மண்டேயில் வந்து கிரெடிட் ஆச்சுன்னா நான் இன்ஃபார்ம் தகவல் சொல்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு நான் வந்து சென்ட் பண்ணி விட்றேன், அந்த ப்ரூஃப்லாம் சென்ட் பண்ணுறேன். எவ்வளோ அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் இங்கே பாருங்கள், 8230 ரூபா வரும்னு சொல்லி போட்டிருக்காங்க. எனக்கு வந்து திங்கக்கிழமை வந்துடும், வந்துச்சுன்னா சென்ட் பண்ணுறேங்க, சரியா? நான் ப்ரூஃபை ஷேர் பண்ணுறேன் நான். ஸோ யார்னிங் வாலெட்டில் இருந்தால் தான் விட்ரா பண்ண முடியும் நாம, சரிங்களா? இதே ஃபண்ட் வாலெட்டுக்கு மூவ் பண்ணி வச்சா அது ஐடி போடுறதுக்கோ இல்லை மற்றவங்களுக்கு அப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். யார்னிங் வாலெட்டில் உள்ள மணி மட்டும் நம்ம விட்ரா பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நமக்கு வந்து லோன் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா யார்னிங் வாலெட்டில் தான் வரும். இப்போ வந்து டேஷ்போர்டு கிளிக் பண்ணுற பாருங்கள். லோன் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு ஐடி கொடுப்பீங்க, நீங்கள் ஒரு ஐடி போடுறீங்க, லெஃப்ட் ரைட்டு கொடுக்குறீங்க டேரக்ட் ரெஃபலாக. லோன் அமௌண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யார்னிங் வாலெட்டில் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும், ஓகேவா? யார்னிங் வாலெட்டில் தான் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும்.
அதை வந்து நீங்கள் விட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் விட்ரா பண்ணலையா, அப்படியே லோன் அமௌண்ட் வைக்கிறீங்களா, ஃபண்டு வேலெட்டில் மூவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபண்டு வேலெட்டில் மூவ் பண்ணி வச்சுக்கலாம். மூவ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லோன் அமௌண்ட்டு அந்த டேட்டில் ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிப்பாங்க. ஓகேவா? எவ்வளோ கட்டணுமோ அதை ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிப்பாங்க. சரியா? அதை எப்படி மூவ் பண்ணுறதுன்னு சொல்லி காட்டுறேன். அது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பாருங்கள். இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன்னா ஸோ இதுக்குள்ளே போயிட்டு எனக்கு இ வாலெட்னு இருக்கா, இ வாலெட்டை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், wallet transfer to fund. So இப்போ வந்து ஃபண்ட் வாலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் ரீசார்ஜ் வாலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, மொபைல் ரீசார்ஜ் கூட பண்ணிக்கலாம். சரிங்களா? மொபைல் ரீசார்ஜ் வாலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ஃபண்ட் வாலெட்டில் உள்ளதை ரீசார்ஜ் வாலெட்டுக்கும் சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ யானிங் வாலெட்டில் உள்ளதை ஃபண்ட் வாலெட்டுக்கு நீங்கள் மாற்றிக்கலாம் இந்த ஆப்ஷனில். சரியா? அதை கிளிக் பண்ணுற பாருங்கள். அதாவது என்னது, Earn wallet, wallet to wallet transfer. இது யான் வாலெட்டில் இருக்கக்கூடிய மணியை இப்போ எவ்வளோ மணி இருக்குது எனக்கு யான் வாலெட்டில் 120 ரூபா இருக்குது. இதை வந்து நான் பாருங்கள் மாற்றுறேன். ஓகேவா? 120ன்னு சொல்லி மாற்றுறேன், சப்மிட் கொடுக்குறேன். எனக்கு வந்து அங்கே வந்து வந்துடும். சரிங்களா? சக்ஸஸ்ஃபுல்லி வந்துச்சு. ஸோ நான் டேஷ்போர்டு போகிறேன். பாருங்கள், லாஸ்ட்டாக வந்து ஃபண்ட் வாலெட் வந்துச்சு. இங்கே வந்து 120 இங்கே வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ இப்படி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் நீங்கள். சரிங்களா? எந்த வாலெட் வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரீசார்ஜ் வாலெட்டு கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா ரீசார்ஜ் மட்டும் தான் பண்ண முடியும். அதெல்லாம் பார்த்து கொண்டு போவாங்க. மறுபடியும் இந்த வாலெட் கொண்டு போயிட்டா மறுபடியும் இந்த வாலெட்டுக்கு மாற்ற முடியாது. சரிங்களா? அதே மாதிரி யானிங் வாலெட்லேருந்து ஃபண்ட் வாலெட்டுக்கு மாற்றிட்டீங்கன்னா மறுபடியும் ஃபண்ட் வாலெட்லேருந்து யானிங் வாலெட்டில் மாற்ற முடியாது. சரிங்களா? ஃபண்ட் வாலெட்லேருந்து ரீசார்ஜ் வாலெட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ அதனால் யானிங் வாலெட்டில் உள்ளதை நீங்கள் விட்ரா பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து வாலெட்டுக்கு மாற்றுறீங்க அப்படின்னா அதை வந்து ஐடி போடுறதுக்காகவோ இல்லை நீங்கள் மற்றவங்களுக்கு பின் க்ரியேட் பண்ணி கொடுக்கறதுக்காகவோ நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ இல்லைனா வந்து ரீசார்ஜ் வாலெட்டுக்கு மாற்றி ரீசார்ஜ் மொபைலுக்கு பண்ணிக்கலாம். அதை வந்து பார்த்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபண்ட் வாலெட்டில் பேலன்ஸ் இருந்தது, நீங்கள் லோன் அமௌண்ட் எடுக்கலைங்க, வெளியே எடுக்க மாட்டேன், எனக்கு வந்து வரக்கூடிய ப்ராஃபிட் மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஃபண்ட் வாலெட்டுக்கு மூவ் பண்ணி வச்சுக்கோங்க. லோன் அமௌண்ட் 1400 வந்துருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபண்ட் வாலெட்டுக்கு மூவ் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்காக டேட் வந்தோடனே அவங்க எடுத்துப்பாங்க. சரிங்களா? அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்க, இப்படி தான் நீங்கள் பண்ணணும். வாலெட் ட்ரான்ஸ்ஃபர்லாம் பண்ணணும். எல்லாமே இ வாலெட்டுக்குள்ளே எல்லாமே இருக்குங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து அதாவது யானிங் வாலெட்லேருந்து ரீசார்ஜ் வாலெட்டுக்கு மாற்றிக்கலாம். யானிங் வாலெட்லேருந்து ஃபண்ட் வாலெட்டுக்கு மாற்றிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இங்கே ஃபண்ட் வாலெட் டு ரீசார்ஜ் வாலெட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே மாதிரி வாலெட் டு பர்சன், உங்களோட வாலெட்டில் இருக்கக்கூடிய மணியை ஃபண்ட் வாலெட்டுக்கு மூவ் பண்ணிட்டீங்களா, அதை வந்து நீங்கள் அடுத்தவங்களோட இதுக்கு கூட நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்கள் பணமாக மாற்றிக்கலாம். அந்த ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கெல்லாம் அக்செப்ட் பண்ணால் தான் பண்ணணும், இல்லைனா நீங்கள் விட்ரா தான் பண்ணணும். சரிங்களா? ஓகே, அடுத்து வந்து விட்ரால் ஆப்ஷன் நம்ம இது பார்த்துட்டோம். இபின் ஜென்ரேட்னு நம்ம நேற்று வீடியோவில் பார்த்தோம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இபின் டீட்டெயில் இருக்கா, இதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் யூஸ்டு பின்னு, அன்யூஸ்டு பின்னு இதெல்லாம் பின் கிரியேட் பண்ணால் இங்கே இந்த இடத்துல வந்துடும். இங்கே எடுத்து காப்பி பண்ணி நம்ம ஆக்டிவேட் பண்ணலாம்.
ஸோ பின்னை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், நாமளே போய் கூட ஐடி ஆக்டிவ் பண்ணி கொடுக்கலாம், இந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ செம்மையாக இருக்குது. ஆப்ஷன்ஸ்லாம் வந்து நமக்கு வேறு விதமாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா ஆப்ஷன்ஸும் பார்த்துக்கோங்க என்னென்ன. இது பார்த்தீங்கன்னா ரிவார்டு, நான் வந்து பார்த்தீங்கன்னா ரிவார்டு வந்து வாங்கிட்டேன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா? இங்கே பாருங்கள், மொத்தம் வந்து 10 ரிவார்டு இருக்குது. கம்பெனி வந்து நமக்கு 10 ரிவார்டு தருது. நான் வந்து ஒரே நாளில் 6ஆம் தேதி 2 ரிவார்டு அச்சீவ் பண்ணிட்டேன். 6000 ரூபா எனக்கு வந்துச்சு. அதையும் நான் காட்டிட்டேன் உங்களுக்கு, ரிவார்டில் வந்து காட்டிட்டேன். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபண்டு. அதுக்கு நான் என்ன அச்சீவ் பண்ணணும்? லெஃப்ட் சைடு 80,000, ரைட் சைடு 80,000 அச்சீவ் பண்ணால் மொபைல் ஃபண்டாக நமக்கு 10,000 தராங்க. முதல்ல மொபைலே வாங்கி கொடுத்துருந்தாங்க. அது வந்து கொஞ்சம் எலக்ட்ரானிக் பொருட்கள் ட்ராவலிங்கில் டேமேஜ் ஆகுதுன்னு சொல்லிட்டு வேணாம், நம்ம ஃபண்டாக கொடுத்துருவோம், 10,000 மொபைல் ஃபண்ட் நீங்கள் வாங்கிக்கோங்க, 10,000 மொபைல் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து கொடுத்துட்றாங்க. சரிங்களா? 10,000 மணியாகவும் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் எடுத்து அதை மொபைல் கூட வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் பிவி மேட்ச் பண்ணால் நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து நிறைய ரிவார்ட்ஸை நம்ம எடுத்துக்கலாங்க. சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. எல்லாமே பயன்படுத்திங்கன்னா நல்லா எதிர்காலம் இருக்குது எல்லாத்துக்கும். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஹலோ.